அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KIRAN COACHING CENTRE. TNUSRB 2025க்கான sub inspector department கோட்டாவுக்கு நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். இப்போ எங்களுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் போனீங்கன்னா நான் வந்து மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவோம். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு மெட்டீரியல்லேருந்து எல்லாமே நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். வீடியோவும் ஃப்ரீ தான். இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்சுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நாங்கள் ஒன்றும் அதிகமாக வாங்கலை, வெறும் 2000 மட்டும்தான் ஃபீஸ் வாங்குகிறோம். இந்த 2000 வந்து எப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் TNUSRB எப்போ எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்களோ அது வரைக்குமே உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் நடக்கும். உங்களுக்கு நான் வந்து ஜிகேவை மெட்டீரியலாக கொடுத்துருவோம், லாவையும் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக மெட்டீரியலாக கொடுத்துருவோம். அது இப்போ போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர், இப்போ எங்களுடைய பிடிஎஃபை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இப்படி தான் கொடுப்போம் நாங்கள். அப்போ PSO, இந்த வீடியோ எதுக்குன்னா PSO பற்றி தான் பார்க்க போகிறோம். போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ், தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள். ஒவ்வொரு காவல்துறை, இப்போ நீங்கள் காவல்துறையில் பணியாற்றுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வரையறை கொடுத்துருக்குறாங்க. இதன் அடிப்படையில் தான் இந்த இது இயங்கணும். உங்களுக்கு இப்போ ரோல் கால் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பிஎஸ்ஓவில் இருக்குது. அப்போ என்னென்ன உங்களுக்கு சம்பளம் இவ்வளோ தான் வரையறை கொடுத்துருப்பாங்க. இப்போ அது எல்லாமே பேஸ் பண்ணி போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டரில் இருக்குது. இப்போ PSO பார்த்தீங்கன்னா மொத்தம் 47 சாப்டர் இருக்குது. பிஎஸ்ஓவில் மொத்தம் 47 சாப்டர் இருக்குது. 858 ஆணைகள் இருக்குது. மொத்தம் 858 ஆணைகள் இருக்குது. 47 சாப்டர் இருக்குது. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், இயல் 1 முகவுரை, அதாவது இன்ட்ரோடக்ஷன். ஃபஸ்ட்டு என்ன சொல்லுது? டிஜிபி கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. அப்போ மாநில காவல்படை, ஒரு மாநில, இந்த மாநிலத்துக்குள்ள காவல்படை எல்லாமே யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்குன்னா தலைமை காவல்துறை இயக்குனருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ அவருக்கு கீழே ADGP, IG, DIG, ASP, DSP, SP, DSP, டிஎஸ்பின்னு அப்படி வருவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு என்ன சொல்லுதுன்னா PSO, முதல் PSO என்ன சொல்லுது? இந்த மாநிலவுடைய காவல் கட்டுப்பாடு யாருடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கு? டிஜிபியோட கட்டுப்பாட்டு கீழே இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ ரெண்டு பாருங்க, ரெண்டு என்ன சொல்லுதுன்னா ஒவ்வொரு மாவட்டமும் எஸ்பியோடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும்ன்றாங்க. அப்போ ஒவ்வொரு மாவட்டம், அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்ன இருக்கும்? எஸ்பி ஆபீஸ் இருக்கும். அப்போ அந்த ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எஸ்பியோடைய கட்டுப்பாட்டின் கீழே இயங்கும் அப்படின்னு சொல்றாங்க. மூணு பாருங்க, உட்கோட்டங்கள் வட்டங்களாக பிரிக்கப்பட்டு அவை இன்ஸ்பெக்டர் பொறுப்பில் இருக்கும். அப்போ ஒவ்வொரு ஸ்டேஷனும் யாருடைய பொறுப்பில் இருக்கும்? இன்ஸ்பெக்டருடைய பொறுப்பில் இருக்கும். அது சொல்றதுதான் மூணு. இப்போ ஃபர்ஸ்ட் மூணு பாருங்க, ஒன்று வந்து டிஜிபி கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கு, ரெண்டு வந்து மாவட்டம் வந்து எஸ்பியோடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கு, மூணு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் வந்து இன்ஸ்பெக்டருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கு. இதுதான் மூணு வரைக்கும். இப்போ நாலு பார்த்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிள் PC நியமிக்கப்பட்ட புற காவல் நிலையங்கள் அமைக்கப்படும்ன்றாங்க. அவுட் போஸ்ட் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. அப்போ ஒரு புற காவல் நிலையம், அப்படி ஒரு புற காவல் நிலையம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்கிற PSO எது? 4. அப்போ அதுக்கு யார் இன்சார்ஜாக இருப்பாங்கன்னா HCC இல்லைன்னா PC, head constable அப்படின்னா PC வந்து அதுக்கு வந்து தலைமையேற்றிருப்பாங்க. அப்போ புற காவல் நிலையங்களை பற்றி சொல்கிற PSO எதுனா 4ன்னு அர்த்தம். 5 பாருங்க, வருவாய்த்துறையின் கட்டுப்பாட்டுக்குட்பட்ட கிராம காவல்துறைக்கு உதவி புரிகிறது அப்படின்றாங்க. 5 ஒன்றும் கிடையாது. இப்போ மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவருக்கு கீழே அந்த வருவாய்த்துறை அதெல்லாம் இருக்கும்ல, அது வந்து கிராம காவல்துறைக்கு உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வருவாய்த்துறையின் கட்டுப்பாட்டுக்குட்பட்ட கிராம காவல்துறைக்கு உதவி புரியும் PSO எதுன்னா 5 சொல்லணும். இப்போ இந்த 5 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்ல. அப்போ ஃபஸ்ட்டுன்றது என்னது? டிஜிபியோடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்குது. 2ன்றது எஸ்பியோடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்குது. 3ன்றது இன்ஸ்பெக்டர் கட்டுப்பாட்டு கீழே இருக்குது. அது எது எதுன்னு தெரியணும் உங்களுக்கு. இப்போ மாநிலத்துடைய காவல் வந்து டிஜிபி, மாவட்டத்துடைய காவல்துறை வந்து எஸ்பி, ஸ்டேஷனுடைய காவல்துறை எதுக்குன்னா இன்ஸ்பெக்டர். ஒரு புற காவல் நிலையம் ஏற்படுத்தணும்னு சொல்கிறது எதுனா PSO 4. அது யாருக்கு தலைமை வைக்கணும்னா HC இல்லைன்னா PC வைப்பாங்க. 5 வந்து என்ன சொல்கிறாங்க? ரெவென்யூக்கு வந்து கிராம காவல்துறைக்கு உதவி புரியணும் அப்படின்றாங்க. இதுதான் வந்து என்னது? இன்ட்ரோடக்ஷன். அப்போ 5 செக்ஷன் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்ல. அடுத்தது பார்ட் 2 பாருங்க. இயல் 2, அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் நியமனம், சம்பளம் முதலியன. பார்ட் 2 இயல் 2 பாருங்க. அப்போ ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்கல்ல, ரெக்ரூட்மெண்ட்டு, பே, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வந்து என்னது? கெசட்டட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. கெசட்டட் ஆஃபீஸர்ஸ், அதாவது கெசட்டட் அப்படின்னாலே அரசிதழ். இப்போ கவர்மெண்ட் காவல்துறைக்குன்னு ஒரு கெசட் விடுவாங்க. அப்போ அந்த அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் நியமன சம்பளங்கள் முதலியன. அதில் 6 பாருங்க, IPS சொல்லுது. அப்போ உங்களுக்கு என்ன தெரியணும்? பார்ட் 2 எல்லாத்துக்குமே நீங்கள் இது மாதிரி தான் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ பார்ட் 2னா எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். PSOல பார்ட் 2ன்றது 6லேருந்து 15 வரைக்கும். அப்போ இது உங்களுக்கு தெரியணும். இது மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். அப்போ இயல் 2 அப்படின்னா அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் நியமனம், சம்பளம் முதலியன அப்படின்னு தெரியணும். அப்போ இது எந்த செக்ஷன்லேருந்து சொல்லுது? அப்போ 6லேருந்து 15 வரைக்கும் சொல்லுது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அப்போ 6 என்ன சொல்லுது? IPS, இந்திய காவல் பணி, அவங்களுடைய அதிகாரங்கள், அந்த மத்திய அரசு எல்லாம் இது இவங்க தான் சொல்லுவாங்க. அப்போ அகில இந்திய பணிகள் சட்டம், இதெல்லாம் நீங்கள் நோட்டில் குறிக்கணும். அகில இந்திய பணிகள் சட்டம், அகில இந்திய பணிகள் சட்டம் எந்த வருஷம்னு கேட்பாங்க, 1951. அகில இந்திய பணிகள் சட்டம் எந்த வருஷம் அப்படின்னு கேட்பாங்க. ஆல் இந்தியா சர்வீஸ் ஆக்ட் 1951 கொண்டு வந்தாங்க. 1951 அகில இந்திய பணிகள் சட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னா 1951 கொண்டு வந்தாங்க. அப்போ PSO 6 என்ன சொல்லுது? இந்திய காவல் பணியை பற்றி சொல்லுது. இந்தியன் போலீஸ் சர்வீஸ் IPS பற்றி சொல்லுது. அப்போ அவங்கள என்ன பண்ணுவாங்க? IPS வந்து நேரடியாக நியமனம் பண்ணுற ஒரு கேட்டகரி இருக்குது, UPSC. இப்போ UPSC வந்து எக்ஸாம் வைப்பாங்கல்ல, அதில் நேரடி நியமனம், அப்படி இல்லைன்னா என்னது ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. இப்போ குரூப் 1 பாஸ் பண்ணுறாங்கல்ல, இப்போ குரூப் 1 பாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து டிபிஎஸ்ன்னு வரும். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. அவங்கள வந்து 25% வந்து அவங்களுக்கு ஐபிஎஸ்ஸாக ப்ரொமோஷன் கொடுக்கணும். புரியுதுங்களா? 25% அவங்களுக்கு வந்து என்னது ஐபிஎஸ்ஸாக ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அப்போ ஐபிஎஸ் எத்தனை விதத்தில் நியமிப்பாங்கன்னா ரெண்டு விதம். ஒன்று வந்து நேரடி நியமனம். நேரடி நியமனம்ன்றது யூபிஎஸ்சி எக்ஸாம் வச்சு அதில் டைரெக்டாக ஐபிஎஸ்ஸை வந்து நியமனம் பண்ணுவாங்க. அவங்க டைரெக்டாக என்ன போஸ்டிங் வருவாங்கன்னா ஏஎஸ்பி போஸ்ட் வருவாங்க, ஏஎஸ்பி போஸ்டிங் வருவாங்க. இதே குரூப் 1ல் பாஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க வந்து என்ன போஸ்டிங் வருவாங்கன்னா டிஎஸ்பி இந்த போஸ்டிங்கில் வருவாங்க. புரியுதுங்களா? இவங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ண உடனே 25% அந்த இதில் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்கணும் ஐபிஎஸ்ஸாக. அதுக்கு அடுத்தது 7 பாருங்க. PSO 7 என்ன சொல்லுதுன்னா ஐபிஎஸ் உடைய சம்பள ஏற்ற முறை. ஐபிஎஸ் உடைய சம்பள ஏற்ற முறை இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும் போதும் உங்களுக்கு. அவ்வளோ டீட்டெயிலாக எவ்வளோ ஏறும், எவ்வளோ அந்த இளநிலை ஊதியம், இந்த மூத்த அதிகாரியுடைய ஊதியம், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு PSO 7 என்ன சொல்லுது? சம்பள ஏற்ற முறை. யாருடைய சம்பள ஏற்ற முறை? IPS, இந்திய காவல் பணி அலுவலர்களின் சம்பள ஏற்ற முறையை பற்றி சொல்கிறது தான் இது PSO 7 சொல்லுது. 8 பாருங்க. 8 என்ன சொல்லுதுன்னா மூத்த அதிகாரி மற்றும் இளைய அதிகாரிகளின் சம்பள ஏற்ற முறைகள். மூத்த அதிகாரி மற்றும் இளைய அதிகாரிகளின் சம்பள ஏற்ற முறைகள், இதுதான் வந்து 8. அப்போ மூத்த அதிகாரி யார் இதில்? டிஜிபி. அது மாதிரி 9 பாருங்க. 9 என்ன சொல்லுதுன்னா தொடக்க ஊதிய உயர்வுகளை முறைப்படுத்துதல். தொடக்க ஊதிய உயர்வுகளை முறைப்படுத்துதல் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி வராங்க. அப்போ அவங்களுக்கு தகுதிக்கான பருவமெல்லாம் இருக்கும். அப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, நிரந்தரமாக டிஎஸ்பி ஏஎஸ்பின்னு பணியமர்த்துறாங்களே, அப்போ அவங்களுக்கு ஊதிய உயர்வு எப்படி கொடுப்பாங்க அப்படின்றத சொல்கிறது தான் 9. அப்போ 9ன்றது என்னது? தொடக்க ஊதிய உயர்வுகளை முறைப்படுத்துதல். 10 பாருங்க. 10 என்ன சொல்லுதுன்னா காலமுறை சம்பள ஏற்ற முறைக்கு மேல் பதவிகளின் எண்ணிக்கை. காலமுறை சம்பள ஏற்ற முறைக்கு மேல் பதவிகளின் எண்ணிக்கை. புரியுதுங்களா?
அப்போ அதான் நான் சொன்னேன் 25%, அந்த 25%க்கு சமமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். நேரடி நியமனம், அந்த டிஎஸ்பியாக ப்ரொமோஷன் போகிறாங்கல்ல, ஏஎஸ்பி குரூப் 1 பாஸ் ஆகி அவங்களுக்கு 25%. அதான் காலமுறை சம்பள ஏற்ற முறைக்கு மேல் பதவிகளின் எண்ணிக்கை. 11 பாருங்கள், தமிழ்நாடு காவல்துறை பணிக்கு ஆள் எடுப்பு மற்றும் ஊதியம் முதலியன, ரொம்ப முக்கியம், இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் இருக்குல்ல, TNUSRB, அதுதான். அப்போ தமிழ்நாடு காவல்துறை பணிக்கு ஆள் எடுப்பு மற்றும் ஊதியம் முதலியன அப்படி அது சொல்கிறது எது? 11 சொல்லுது. அப்போ TNUSRB பற்றி சொல்கிறது எது? 11. ஒரே ஒரு TNUSRB தான் இருக்குது, ஒரே ஒரு TNUSRB தான் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஒரே ஒரு 1 1 ஒரே ஒரு TNUSRB மட்டும்தான் இருக்குது. அப்போ தமிழ்நாடு காவல்துறை பணிக்கு ஆள் எடுப்பு மற்றும் ஊதியம் சொல்கிற PSO எதுனா 11. 12 பாருங்க, ஊதிய உயர்வு நிறுத்தி வைத்தல், இன்க்ரிமெண்ட்டு, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஹோல்ட் பண்ணி வச்சுருவாங்க. அப்போ ஊதிய உயர்வை நிறுத்தி வைத்தல், அப்போ இன்க்ரிமெண்ட்டை நிறுத்தி வைக்கிறத பற்றி சொல்கிறது எது? 12. ஊதிய உயர்வை நிறுத்தி வைக்கிறத பற்றி சொல்கிற PSO எதுன்னு கேட்பாங்க, 12ன்னு சொல்ல தெரியணும். இன்க்ரிமெண்ட்டை ஹோல்ட் பண்ணுறது எது? PSO 12. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இது மாதிரி தான் நீங்கள் படிக்கணும். அப்போ 6னா IPS, 6னா IPS, 6னா IPS, 7 வந்து IPS சம்பள முறை, சம்பள ஏற்ற முறை, 8 வந்து மூத்த அதிகாரி மற்றும் இளைய அதிகாரிகளின் ஏற்ற முறை. அப்படியே ஒரு கோடாக ஞாபகம் வச்சுக்கணும். IPS, ஐபிஎஸ்க்கு சம்பளம், அப்புறம் 8 வந்து என்னது? மூத்த அதிகாரி மற்றும் இளைய அதிகாரிக்கான சம்பளம். 9 பாருங்க, தொடக்க ஊதிய உயர்வுகளை முறைப்படுத்துதல். ஒம்போதுங்களுக்கு தொடக்கத்திலேயே ஊதியத்தை முறைப்படுத்தணும்னு ஞாபகம் வச்சுங்க. ஒம்போதுங்களுக்கு தொடக்கத்திலே ஊதியத்தை முறைப்படுத்தணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஒம்போதுகளுக்கு தொடக்கத்திலே ஊதியத்தை முறைப்படுத்தணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 10 பாருங்க, காலமுறை சம்பள ஏற்ற முறைக்கு மேல் பதவிகளின் எண்ணிக்கை. சம்பள ஏற்ற முறைக்கு மேலே பதவிகளோட எண்ணிக்கை, அது சொல்றது 10. சம்பளத்துக்கு மாதிரி பதவிகளுடைய எண்ணிக்கை சொல்றது எது? 10. நீங்கள் எப்பயுமே ஒரு சென்டென்ஸை படிக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு எப்படி லாஜிக்காக ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் அந்த ஒரு செக்ஷனுக்கு வச்சுக்கணும். இப்போ கால சம்பள ஏற்ற முறைக்கு மேல் பதவிகளின் எண்ணிக்கைன்னு சொல்கிறதுக்கு பதிலாக சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி பதவிகளோட எண்ணிக்கை சொல்கிறது 10 அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. எப்பயுமே அந்த லாஜிக்காக வட்டார வழக்கு தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. அதுதான் ஈஸியாக உங்களுக்கு என்ன பண்ணும், மைண்டில் நிற்க வைக்கும். அப்போ 10ன்றது என்னது? சம்பளத்துக்கு ஏற்ற மாரி பதவிகளின் எண்ணிக்கை சொல்கிறது 10. அப்போ 11 என்னது? ஒரே ஒரு TNUSRB தான் இருக்குது, தமிழ்நாடு காவல்துறை பணிக்கு ஆள் எடுப்பு மற்றும் ஊதியம் முதலியன அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 12 பாருங்கள், ஊதிய உயர்வை நிறுத்தி வைக்கிறது, இன்க்ரிமெண்ட்டை ஹோல்ட் பண்ணுறது. அப்போ இன்க்ரிமெண்ட்டை ஹோல்ட் பண்ணுறது எதுனா 12 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். 13 பாருங்க, தமிழ்நாடு காவல்துறை பணியிலிருந்து இந்திய காவல்துறை பணிக்கு பதவி உயர்வு, ப்ரொமோஷன். அப்போ 13 பாருங்க, வருதுங்களா? அப்போ ப்ரொமோஷன் வந்து என்னது? தமிழ்நாடு சர்வீஸ்லேருந்து இந்தியன் சர்வீஸுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர், பதவி உயர்வு. புரியுதுங்களா? அப்போ 13 ஒருத்தவன் முன்னாடியே டிரான்ஸ்ஃபர் என்னது? ஒருத்தவன் முன்னாடியே ப்ரொமோஷன் ஆகிட்டான் அப்படின்னு நான் வச்சுங்க. ஒருத்தவன் முன்னாடியே ப்ரொமோஷன் வந்துருச்சு, ஒருத்தவனுக்கு முன்னாடியே ப்ரொமோஷன் வந்துருச்சு. எதுக்கு? ஐபிஎஸ், டிபிஎஸ்லேருந்து ஐபிஎஸ்க்கு ப்ரொமோஷன் வந்துருச்சு. ஒருத்தவனுக்கு முன்னாடியே டிபிஎஸ்லேருந்து ஐபிஎஸ்க்கு ப்ரொமோஷன் வந்துருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா அது எப்பயுமே மறக்கக்கூடாது, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். நீ அதை பார்த்தாலும் பார்க்கலனாலும் உனக்கு மறக்கவே கூடாது. இப்போ TNUSRB பற்றி சொல்கிற PSO எதுனா ஈஸியாக சொல்லுவீங்களா? ஏன்னா ஒரே ஒரு TNUSRB தான் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சிங்கனாலே போதும். அப்போ நீங்கள் என்னது 11 அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ 13 என்ன சொல்லுது? டிபிஎஸ்லேருந்து ஐபிஎஸ்க்கு ப்ரொமோஷன் அப்படி சொல்கிறது எது? 13. ஏன்னா ஒருத்தவன் முன்னாடியே டிபிஎஸ்லேருந்து ஐபிஎஸ்க்கு ப்ரொமோஷன் ஆகிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். 14 பாருங்கள், சீருடைகளுக்கு மானியம். 14 என்ன சொல்லுது? சீருடைகளுக்கு மானியம், கிராண்ட்ஸ். யூனிஃபார்முக்கு வந்து அந்த கிராண்ட்ஸ் தருவாங்கள்ல, கிராண்ட்ஸ்னால் மானியம்னு அர்த்தம். அப்போ 14 என்ன சொல்லுது? சீருடைகளுக்கு மானியம், யூனிஃபார்முக்கு மானியம் தராங்க. 14 ஒரு நல்ல யூனிஃபார்ம் போட்டால் மானியம் கிடைக்கும்னு ஞாபகம் வச்சுங்க. ஒரு நல்ல யூனிஃபார்ம் போட்டால் மானியம் கிடைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. புரியுதுங்களா? ஒரு நல்ல யூனிஃபார்ம் போட்டால் மானியம் கிடைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஒரு நல்ல அப்படின்னா 1 4, ஒரு நல்ல யூனிஃபார்ம் போட்டால் மானியம் கிடைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 15 பாருங்க, பதவி விலகல். 15 என்ன சொல்லுது? பதவி விலகல், ரெசிஸ்டன், பதவி விலகல். 15 வந்து பதவி விலகல். பதவி விலகிறதுக்கு ஒருத்தன் அஞ்சவே மாட்டான். பதவி விலக ஒருத்தன் அஞ்சவே மாட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பதவி விலக ஒருத்தவனும் அஞ்ச மாட்டான், ஈஸியாக பதவி விலகிட்டு போயிடுறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ பதவி விலகல் பற்றி என்ன சொல்லுது? 15 பதவி விலகிறதுக்கு ஒருத்தவங்க கூட அஞ்ச மாட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பதவி விலகிறதுக்கு ஒருத்தவங்க கூட அஞ்ச மாட்டான். அப்போ 15னா பதவி விலகல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது 3 பாருங்க, அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களுக்கு பயிற்சி, ட்ரைனிங்கை சொல்கிறாங்க. Training of gazetted officers. அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களுக்கு என்ன சொல்கிறாங்க? பயிற்சி சொல்கிறாங்க. அப்போ இயல் 3ன்றது 16 to 17, அவ்வளோதான், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ 16ன்றது என்னது? உதவி காவல்துறை கண்காணிப்பாளரின் தகுதிக்கான் பருவம், ஏஎஸ்பி. நான் சொன்னல தகுதிக்கான் பருவம் ஏஎஸ்பிக்கு. அப்போ ஏஎஸ்பிக்கு தகுதிக்கான் பருவம் எவ்வளோன்னு கேட்பாங்க? 2 ஆண்டுகள் அப்படின்னு சொல்ல தெரியணும். ஏஎஸ்பிக்கு தகுதிக்கான் பருவம் எத்தனை? 2 ஆண்டுகள், 2 இயர்ஸ். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏஎஸ்பிக்கு தகுதிக்கான் பருவம் எவ்வளோ? 2 வருஷம். ஏஎஸ்பிக்கு தகுதிக்கான் பருவம் எத்தனை வருஷம்னா 2 வருஷம். ஹைதராபாத்தில் அங்கே இருக்குது சர்தார் வல்லபாய் பட்டேல் தேசிய காவல் கழகம். அது எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, ஹைதராபாத்னு சொல்ல தெரியணும். இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏஎஸ்பிக்கெல்லாம் ட்ரைனிங் அங்கே தான். ஐபிஎஸ் அந்த யூபிஎஸ்சியில் பாஸ் பண்ணுறாங்களா அவங்களுக்கெல்லாம் எங்கே ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் தேசிய காவல் கழகம்.
அப்போ அவங்க எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, ஹைதராபாத்தில் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ ஏஎஸ்பியோடைய தகுதிக்கான பருவம் எத்தனைன்னா 2 வருஷம். அப்போ ஏஎஸ்பியோடைய தகுதிக்கான பருவத்தை பற்றி சொல்கிறது எதுனா 16. 16. புரியுதுங்களா? ஏஎஸ்பி. அடுத்தது 17 பாருங்க, காவல்துறை துணை கண்காணிப்பாளர். காவல்துறை துணை கண்காணிப்பாளர், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி. அப்போ டிஎஸ்பிக்குடைய தகுதிக்கான பருவம், டிஎஸ்பிக்கு சொல்கிற தகுதி, டிஎஸ்பிக்கு பயிற்சி எத்தனை வருஷம்? அது சொல்கிறது எத்தனைனா 17. டிஎஸ்பிக்கு 17. PSO சொல்கிறது எது? 17. இப்போ வந்து 17 என்ன சொல்லுது? டிஎஸ்பியோடைய பயிற்சியை பற்றி சொல்லுது. அப்போ டிஎஸ்பியோடைய பயிற்சியை பற்றி சொல்கிற PSO கேட்பாங்க 17. அப்போ PSO DSP என்ன பண்ணுவார்னா, ட்ரைனிங் முடிச்சுட்டு நேராக எங்கே போவார்? ஒரு மாவட்டத்துடைய எஸ்பியோடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் அவர் வந்து பயிற்சி பண்ணணும். அவர் எஸ்பி எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அப்போ டிஎஸ்பி உங்களை என்ன பண்ணணும்? அந்த பயிற்சி நேரத்தில் கூட்டுக்குன்னு போகணும். அப்புறம் அந்த எஸ்பி ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் அவருக்கு வந்து சொல்லி அவருக்கு புரிய வைக்கணும். அப்போ ஏஎஸ்பி தகுதிகான் பருவத்தை பற்றி சொல்கிறது 16. ஃபஸ்ட்டு ஏஎஸ்பி, அதுக்கு அடுத்தது தான் டிஎஸ்பி. 17 வந்து டிஎஸ்பியோடைய பருவம். புரியுதுங்களா? அடுத்தது இயல் 4 பாருங்கள். இயல் 4 வந்து அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களுக்கு தேர்வுகள். இயல் 4 கெசட்டட் ஆஃபீஸர் இருக்காங்களே, இப்போ அவங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன். 18 பாருங்கள், ஐபிஎஸ் உடைய எக்ஸாமினேஷன். ஐபிஎஸ்க்கு என்ன நடக்கும்? யூபிஎஸ்சி நடக்கும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதாவது அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1800 700 மார்க்குக்கு நடக்கும். அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு 7 பேப்பர் எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்போ யூபிஎஸ்சி இந்திய ஐபிஎஸ்சியோடைய எக்ஸாமை பற்றி சொல்கிறது எதுனா 18. ஐபிஎஸ்ஸுடைய எக்ஸாமை பற்றி சொல்கிறது எது? 18. 19 விடுங்க, 20 பாருங்கள், டிஎஸ்பி. 20 என்னது? டிஎஸ்பி. 20 வந்து டிஎஸ்பி. 20 டிஎஸ்பியோடைய எக்ஸாமினேஷன் பற்றி சொல்கிறது. டிஎஸ்பின்னா TNPSC நடத்தும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இயல் 5 அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் பதவி உயர்வு. அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் பதவி உயர்வு இயல் 5. அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் பதவி உயர்வு. அப்போ அதில் 21 பாருங்க, காவல்துறை துணைத் தலைவர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் தேர்வு நிலை. டிஐஜி மற்றும் எஸ்பியோடைய அந்த தேர்வு நிலையை பற்றி சொல்கிறது எது? 21 காவல்துறை துணைத் தலைவர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருடைய தேர்வு நிலை. புரியுதுங்களா? டிஐஜி எஸ்பி இவங்களுடைய கிரேடு, செலெக்ஷன் கிரேடை பற்றி சொல்கிறது எது? 21.
4 வந்து 18லேருந்து 20 வரைக்கும். இப்போ நாம் என்ன பார்க்குறோம்? இயல் 5 பார்க்குறோம். இயல் 5ன்றது 21லேருந்து 25 வரைக்கும். இயல் 5 வந்து 21லேருந்து 25 வரைக்கும் ப்ரொமோஷனை பற்றி சொல்கிறாங்க. ஆஃபீஸர்ஸ், அந்த கெசட்டட் ஆஃபீஸருடைய ப்ரொமோஷனை பற்றி சொல்கிறது தான் இயல் 5. இயல் 4 வந்து அவங்களுடைய தேர்வு, கெசட்டட் ஆஃபீஸருடைய தேர்வு எக்ஸாம். இயல் 5ன்றது கெசட்டட் ஆஃபீஸருடைய ப்ரொமோஷன், அதை பற்றி சொல்கிறது. அப்போ 21 என்ன சொல்லுது? டிஐஜி எஸ்பியோடைய செலெக்ஷன் கிரேடை பற்றி சொல்கிறது 21. 22 பாருங்கள், தகுதிகான் பருவத்தினை முடிவுக்கு கொண்டு வருதல். தகுதிக்கான் பருவத்தினை முடிவுக்கு கொண்டு வருதல். புரியுதுங்களா? அப்போ 22 வந்து தகுதிகான் பருவத்தினை முடிவுக்கு கொண்டு வருதல். 22 2 2ன்னு இருக்கு பாரு, 2 வருஷம் தானே தகுதிகான் பருவம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ரெண்டே ரெண்டு வருஷம் தான் தகுதிகான் பருவம் முடிஞ்சிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ரெண்டே ரெண்டு வருஷத்தில் தகுதிகான் பருவம் முடிஞ்சிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ரெண்டே ரெண்டு வருஷத்தில் தகுதிகான் பருவம் முடிஞ்சிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ 22ன்றது தகுதிகான் பருவத்தினை முடிவுக்கு கொண்டு வருதல் அப்படின்னு தெரியணும். 23 பாருங்க. 23 வந்து முதுநிலை நிலை. 23 என்னது? முதுநிலை நிலை, சீனியாரிட்டி. இங்கிலீஷில் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். அப்போ 23ன்றது என்னது? சீனியாரிட்டி. அப்போ சீனியாரிட்டி பற்றி சொல்கிறது எது? 23. சீனியாரிட்டி பற்றி சொல்கிறது 23, முதுநிலை நிலை. அப்போ என்னது? 2 பேருக்கு முன்னாடி நான் சீனியாரிட்டியில் இருக்கிறேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 2 பேருக்கு முன்னாடி நான் சீனியாரிட்டியில் இருக்கிறேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 2 பேருக்கு முன்னாடி நான் சீனியாரிட்டியில் இருக்கிறேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 2 பேருக்கு முன்னாடி நான் சீனியாரிட்டியில் இருக்கிறேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ 23ன்றது சீனியாரிட்டி. அப்போ 2 பேருக்கு முன்னாடி நான் சீனியாரிட்டியில் இருக்கிறேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 24 பாருங்கள், பணி நீக்கம். 24 பணி நீக்கம், ரிமூவ் பண்ணுறது, சர்வீஸை ரிமூவ் பண்ணுறது, பணி நீக்கம். சஸ்பெண்டு வேறு, பணி நீக்கம் வேறு. ரிமூவல் ஃப்ரம் சர்வீஸ், பணி நீக்கம். அப்போ 24 2 நாள் தான் போனால் பணி நீக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ரெண்டே ரெண்டு நாள் தான் போனேன், பணி நீக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 2 நாள் தான் போனேன், பணி நீக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 25 பாருங்க, தமிழ்நாடு காவல் பணி அதிகாரிகள் திறமையின்மையால் பணி நீக்கம் செய்யப்படுதல் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. திறமையின்மையால், சரியா? அவனுடைய என்னது? தமிழ்நாடு காவல் பணி அதிகாரிகள் திறமையின்மையினால் பணி நீக்கம் செய்யப்படுதல் சொல்கிறது எது? 25, கால் வருஷம் பணி நீக்கம் பண்ணுறது. புரியுதுங்களா?
திறமையின்மை, அவருடைய திறமையின்மையினால் பணி நீக்கம் பண்ணுறது சொல்கிறது எது? 25. இதெல்லாம் ஆபீசர், புரியுதுங்களா? தமிழ்நாடு காவல் பணி அதிகாரிகள் அவங்களுடைய திறமையின்மையினால் பணி நீக்கம் செய்யப்படும் PSO எதுனா 25 அப்படின்னு நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நான் சொன்ன வீடியோவை நல்லா கேளுங்க, திரும்ப திரும்ப கேளுங்க. அதை கேட்டு ஷார்ட்கட் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சு எழுதிக்கிங்க. இது மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா 25 செக்ஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், மனசில் நிற்கும். அப்படியே பாருங்கள், ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னாலே இப்போ உங்களுக்கு புரியும் பாருங்களேன். அப்போ 1ன்றது என்னது? டிஜிபியோட கட்டுப்பாடு. 2ன்றது என்னது? எஸ்பியோடைய பொறுப்பு. 3ன்றது இன்ஸ்பெக்டருடைய பொறுப்பில் இருக்கும். 4ன்றது அவுட் போஸ்ட்டு. 5ன்றது கிராம காவல்துறையை பற்றி சொல்லுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். 6ன்றது ஐபிஎஸ்ஸை பற்றி சொல்லுது. 7 வந்து ஐபிஎஸ் உடைய சம்பள ஏற்ற முறை. 8 வந்து மூத்த அதிகாரி இளைய அதிகாரியுடைய சம்பள ஏற்ற முறை. 9 வந்து தொடக்கத்தில் ஊதிய உயர்வை முறைப்படுத்தணும். 10 வந்து பாருங்கள் காலமுறை அந்த பதவிகளின் எண்ணிக்கை. சிலதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சம்பள ஏற்ற முறைக்கு மேலே அந்த பதவிகளுடைய எண்ணிக்கை. 11 பாருங்கள் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு ஆள் எடுக்கிறது. 12 ஊதிய உயர்வை நிறுத்தி வைக்கிறது, இன்க்ரிமெண்ட்டை ஹோல்ட் பண்ணுறது. 13 பாருங்கள் டிபிஎஸ்லேருந்து ஐபிஎஸ்க்கு ப்ரொமோஷனு. 14 பாருங்கள் சீருடைக்கு மானியம் கொடுக்குறது. 15 பாருங்கள் பதவி விலகிறது. 15 என்னது? பதவி விலகிறது. 16 பாருங்கள் ஏஎஸ்பியோடைய தகுதிக்கான் பருவம். 17 பாருங்கள் டிஎஸ்பியோடைய தகுதிக்கான் பருவம். 17 டிஎஸ்பியோடைய தகுதிக்கான் பருவம். 18 பாருங்கள் ஐபிஎஸ் இந்திய காவல் பணி. 20 பாருங்கள் டிஎஸ்பி காவல்துறை கண்காணிப்பாளர். என்னது? தேர்வுகள், எக்ஸாம், புரியுதுங்களா? அப்போ ஐபிஎஸ் உடைய எக்ஸாமை பற்றி சொல்கிறது 18. 20 வந்து டிஎஸ்பியுடைய எக்ஸாமை பற்றி சொல்கிறது 20. அடுத்தது இயல் 5 பாருங்கள் அரசிதழ் பதிவு பெற்ற பதவி உயர்வு ப்ரொமோஷனை பற்றி சொல்லுது 5. அப்போ அது என்ன சொல்லுது? 21ன்றது டிஐஜி எஸ்பியோடைய செலெக்ஷன் கிரேடை பற்றி சொல்லுது. 22 பாருங்கள் தகுதிக்கான் பருவத்தை முடிவுக்கு கொண்டு வர்றது. 22 என்னது? தகுதிக்கான் பருவத்தை முடிவுக்கு கொண்டு வர்றது. 23 பாருங்கள் சீனியாரிட்டி. 24 பணி நீக்கம். 25 அவங்களுடைய திறமையின்மையினால் பணி நீக்கம் செய்யப்படுறது. ஆபீசர் தமிழ்நாடு காவல் பணி அதிகாரிகள் திறமையின்மையினால் பணி நீக்கம் செய்யப்படுறது அப்படின்னு சொல்கிறது தான் 25. அப்போ இப்போ நீங்கள் இந்த வீடியோவை நல்லா கேட்டிங்கன்னா என்ன பண்ணுவோம், உங்களுக்கு அந்த PSO 25 உங்களுக்கு மைண்டில் அப்படியே ஸ்டோர் ஆகி நிற்கும். இப்போ நீங்கள் இதை ஈஸியாக படிக்கலாம். இது நீங்கள் ஒரு வாட்டி கேட்டுட்டு நீங்கள் படிக்கக்குள்ளே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்பயுமே நம்மளுக்கு என்னது, நமக்கு தேவை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும். அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அதை பர்ஃபெக்டாக பண்ணாலே போதும், ஈஸியாக வாங்கிடலாம். எங்களுடைய வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எதனா சொல்ல வரணும்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க, நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். Thank you.